ஹாய் நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு காலையிலே குச்சிக்காடு ஓலை ஓட்டுறதுக்கு நண்பா. பெரிய வண்டி ஓட்ட முடியலை, கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி பெரிய வண்டிக்காக போ, சின்ன வண்டி வேலையாவது முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். காலையில் எழுந்திரிச்சு மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை இருக்கும். கிருட்டு கிருட்டுன்னு பார்த்தீங்கன்னா டேங்கெல்லாம் டீசல் ஃபுல் பண்ணிட்டு இது வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக பளிச்சுன்னு தொடச்சிட்டு உழ ஓட்ட போயிட்டு இருக்கிறோம் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டில் போய் பார்க்கலாம் என்ன ஆர்பிஎம் வச்சு யூஸ் பண்ணுறோம், என்ன கீரில் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ இந்த மாதிரி கிறுக்கு போக்கான விஷயமெல்லாம் நிறையா வரும், கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன் கொஞ்சம். அதனால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பாருங்கள். வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதா இல்லை எப்படின்னு சொல்லிட்டு மறக்காத வீடியோ எண்டிங்கில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா குச்சிக்காட்டுக்கு வந்தாச்சு. குச்சிக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் செட் பண்ணிட்டு வேளா ஒரு வேளா மட்டும் அறுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நண்பா குச்சி மீடியம் சைஸு, கொஞ்சம் கட்டை குச்சின்னு தான் சொல்லணும். தளவெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா துளி உண்டு தான் இருக்குது, வெட்டிடுது. அடிக்கட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கை உரப்பு இருக்குது. வீடியோவில் வந்து எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நேரில் பார்க்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கை உரப்பு தெரியுது குச்சி ஒவ்வொன்றும். அதாவது இந்த மணிக்கட்டு உரப்பு இருக்குது நண்பா, நல்லா இவ்வளோ இவ்வளோ உரப்பு இருக்குது. இருக்கிறதுலே ரொட்டேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கில்லி ரொட்டேட்டர் வெயிட் அதிகம். அதாவது உழவுக்குன்னு சொல்கிறேன் நண்பா, வாழைக்கட்டை ஓட்டுற ரொட்டேட்டர்லாம் வெயிட் அதிகம் தான். அதாவது உழவுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோமதி, அதே மாதிரி கில்லி, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகம். கோமதியை விட பார்த்தீங்கன்னா கில்லி ரொட்டேட்டர் வெயிட் அதிகம் நண்பா. இதுவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குச்சி கத்தையாக இருந்தது பார்த்தீங்களா, அப்படியே மேலே ஏறுது. அதாவது வெட்டிக்கிட்டு அப்படியே வெட்ட வெட்ட பார்த்தீங்கன்னா மேலே ஏறிக்குது குச்சி மேலே. மண்ணுக்குள்ளே வந்து கிரிப்பாகவே போக மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கீரில் வந்து ஓட்டுறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செகண்ட் கீர் தான் நண்பா. ஃபஸ்ட்டில் போட்டு ஓட்டலாம். ஃபஸ்ட்டில் போட்டு ஓட்டுறதுனாலன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வண்டி பொறுமையாக போகும். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ ஃபஸ்ட்டு கீர் தான் போட்டிருக்கிறேன். வண்டி பாருங்க அப்படியே துளி துளியூண்டு பொறுமையாக வரும். ஃபினிஷிங்குன்னு பார்த்தீங்கன்னா இது நிறையா வரும் நண்பா. அதாவது ஃபினிஷிங் அருமையாக இருக்கும். நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்டுக்கு போட்டு ஓட்டுவோம், ஒவ்வொரு காட்டுக்கு மேக்ஸிமம் போட மாட்டோம். அதே இப்போ இந்த காட்டில் ஓட்டுறோம்னா காட்டுக்காரங்க வந்து கரெக்டாக சூப்பராக டைம் கேட்பாங்க நண்பா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா போன டைமு டைமு கம்மியாக வந்தது, இந்த டைம் ஏன் கம்மியாக வரல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது சேர்த்தி வந்துருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இங்கே பாருங்க, இந்த ஒரு சாலு மொத்தமாக அள்ளி போட்டிருக்குதுங்களா. தளவு குச்சாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இருங்க இருங்க. ஆர்பிஎம்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்பா தள்ள முடியல. கீர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ டைட்டாக இருக்குது நண்பா. ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா எம்டியில் பதினாறு, லோடில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, ஒரு ஆர்பிஎம் ட்ராப் ஆகுது. லிவருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லிவருமே ஃபுல்லாக கீழே இறக்கி தான் நண்பா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கியரில் போய்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், குச்சி குரண குரணே அப்படியே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விரல நீளம் இருக்கா, அதே ஃபஸ்ட்டு கியரில் போடலாம் நண்பா. ஃபஸ்ட்டு கியரில் போட்டுவிட்டோம். ஆர்பிஎம்னு வந்து பார்த்தீங்கன்னா செகண்டில் போனதை விட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் லோடு வாங்குது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொட்டேட்டர் வந்து மண்ணில் நல்லா உக்காந்து வரும் நண்பா. உக்காந்து வரையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா கத்தி கிட்ட கிட்ட வெட்டுறதுனாலன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஓ கீழே இறங்கும். வே நல்லாவே வேகமாக போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கத்தி தூர தூரனா இருக்கும், அப்படியே மேலே ஏறிக்கும். செகண்டில் ஓட்டினதுக்கும் ஃபஸ்ட்டில் ஓட்டினதுக்கும் பாருங்கள், ரொட்டேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா குச்சே தூக்கலை. ஆனால் வண்டி பாருங்க ரொம்ப பொறுமையாக போகுது. காட்டுக்காரங்க உழவு பா ஒவ்வொருத்தையும் உழவு பார்த்துட்டு எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொருத்தையும் ஏப்பா டைம் இவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நண்பா. அதனால பார்த்தீங்கன்னா செகண்ட் கியரில் போட்டுறது. இந்த ஒரு சுற்று மட்டும் ஃபஸ்ட்டில் போவோம் தளவு வரலையும். ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தளவுக்கு வந்தாச்சு நண்பா. இங்கே பாருங்க, அதாவது அந்த குச்சி தாரை பார்த்தீங்கன்னா இருந்ததே தெரியல. ஓட்டு சும்மா அடித்து நிறைவேறிச்சு. நம்ம செகண்ட்லேயே போட்டு விட்ருவோம் நண்பா. ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மடங்கு வேகத்தில் போச்சுன்னா செகண்டில் ரெண்டு மடங்கு வேகம் போகுது. அது வேகத்துக்கு தகுந்த மாதிரி தான் நண்பா எப்போவுமே ஃபினிஷிங் வரும். டைம் அதிகமாச்சுன்னா நம்மளால் பதில் சொல்ல முடியாது நண்பா. அந்த ஒரு கான்செப்ட்னு வச்சுங்களேன். நம்ம என்ன தான் உழவோட ஃபினி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உழவோட ஃபினிஷிங்கை பார்ப்போம். கீர் குறைக்க குறைக்க ஆழம் இறங்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை பார்ப்போமா? காட்டுக்காரங்க எதை பார்ப்பாங்க? டைமை தான் பார்ப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிடுறதுன்னு வச்சுங்களேன். இந்த மூலையில் பாருங்கள் கத்தையாட்டம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா சும்மா கதைக்கு மட்டும் வெளியே தள்ளி இருக்கணும் நண்பா. வேணுமா காட்டுறேன் இருங்க. ஏன்னா அப்படியே ரொட்டேட்டரோட வெயிட்டு கம்மி, அப்படியே அடித்து மேலே தூக்கிறோன்னு வச்சுங்களேன். அங்கே பாருங்க, அப்படியே அந்த குச்சி கடந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா தெரியுதா?
டூ வீல் டிரைவே டென்ஷன் ஆகுது நண்பா. அப்படியே போய்கிட்டே இருக்கும், போயிட்டு இருக்காங்க டப்புன்னு அப்படியே லாக் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குச்சிக்காடு உங்கள் சைடு குச்சிக்காடு ஓட்டுறீங்கன்னா என்ன வண்டியில் ஓட்டுறீங்க, என்ன வண்டி பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்ன ரேட்டுக்கு ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஏன் இப்போ இந்த மூலையில் வந்து வளர்த்தோன்னா இந்த தலைமோடு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது, அதனால இப்படி முன்னாடியே ஓட்டிக்கிறது பெஸ்ட்டு. அதாவது தலைமோடு வந்து தேய்ச்சிக்குவோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மூளை மூளையே வா கல் வந்து இங்கே அடிக்குது நண்பா. இந்த மூளையை வந்து மறுபடியும் இதே மாதிரியே திருப்பினோம்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூளை உள்ளே போயிடும், அது வெளியே வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேராயிரும். உழவு பார்க்க நேர் நேராக நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வேறு எதுவும் இல்லை நண்பா. அதே மாதிரி இங்கே பாருங்க, எந்தட்டியும் மண்ணு குமிக்கல, ஒன்றும் பண்ணல, நீட்டாக தெளிவாக ஒரே மட்டமாக இருக்கணும். என்ன பண்ணுறது, அதெல்லாம் டயர் லாக் ஆகிக்குது. அதே மாதிரி குச்சிக்காடு ஓட்டலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளே இறக்கிக்கிங்க டயரை. அப்படி இறக்கலன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டின காட்டுக்குள்ளே இறங்கி வரையிலன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டெத்து இறங்கும். அப்போ டெத்து இறங்கலன்னு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்கும் நண்பா. இங்கே பாருங்க, ஓட்டின காட்டுக்குள்ளே தான் இறங்கி வருது. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. நம்ம அதிகமாக ஃபினிஷிங் கீரை குறைச்சி ஃபினிஷிங் கொண்டு வரலைனாலும் ஓட்டுற கீர்லேயே பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம்மும் ட்ராப் ஆகாத மைலேஜும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வர மாதிரி அந்த மாதிரி கரெக்டாக ஓட்டிக்கணும் நண்பா. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு பெனிஃபிட். ஓட்டின பக்கமெல்லாம் பாருங்கள் நீட்டாக இருக்கா, ஓட்டாத பக்கம் தனியாக தெரியும். ஓகே நண்பா, வீடியோ வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ட்ரோன் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பெருசாலாம் இல்லை நண்பா, ட்ரோன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான். அது டாய் கிட் சி விளையாட்டு பொருளில் பார்த்தீங்கன்னா சேர்ந்த ட்ரோனு, ரெண்டு கேமரா வரும். வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்குன்னு தான் நிறையா பேர் சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சே முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க நண்பா, கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. Okay bye.